நிப்பாட்ட சொல்லுங்க முதல்ல. அது அ- திருப்பி நீங்க அதானே கூப்பிடுவீங்களா? என்னப்பா இதெல்லாம் பாக்க செக்ரட்டரி யாரு? பஞ்சாயத்து செக்ரட்டரி. என்ன வேலை பாக்குறீங்க நீங்க? நீங்க அப்புறம் எதுக்கு இருக்கீங்க? எவ்வளவு வருஷமா இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பெர்மிஷன் எப்படிங்க கொடுத்தீங்க? அப்புறம் கொடுக்காம அவங்களே வந்து பண்றதுக்கு எப்படி? யார் லேண்ட் லேண்ட் இது? மிஸ்டர் போடல. இல்ல, ஏன் போடல? நீங்க என்ன பண்றீங்க செக்ரட்டரி? நீங்க தானே கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குற யார்? நீங்க தானே. இது மாதிரி நடந்துச்சுன்னா
உங்களுக்கு யார் செய்வா? அதானியவா கூப்பிடுவீங்க? தமிழ்நாடு அரசாங்கம் தானே உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. இங்க உள்ள மக்கள் கிட்ட கேட்டு தீர்மானம் போடாம யாருக்காக இதை செய்தீங்க? எப்படி நீங்க இதை செய்யலாம் என அரசு அதிகாரிகளை வெளுத்து வாங்கும் இந்த காட்சி ஏதோ சினிமாவில் எடுக்கப்பட்டது அல்ல, நிஜத்தில் நடந்தது. இளம் கன்று பயம் அறியாது என்பார்கள். நாம் கண்ட கனவெல்லாம் நிஜமாகின்றதா என மக்களுக்கு நம்பிக்கை அளிக்கும் வண்ணம் அதிரடியாக களத்தில் இறங்கியுள்ளார் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் இளம் ஐ ஏ எஸ் அதிகாரி பிரதாப் அவர்கள். சினிமால தான் இந்த மாதிரியெல்லாம் பார்க்க முடியும், நிஜத்துல செய்ய முடியுமா என்ற எண்ணத்தை மாற்றி காட்டியுள்ளார். சென்னையில் பிறந்து வளர்ந்து அண்ணா யூனிவர்சிட்டியில் இன்ஜினியரிங் படித்து ஐ ஏ எஸ் ஆன மண்ணின் மைந்தர் பிரதாப் அவர்கள். கடந்த மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதிதான் தமிழக அரசு இளம் ஐ ஏ எஸ் அதிகாரியான பிரதாப் அவர்களை திருவள்ளூர் ஆட்சியராக நியமித்து உத்தரவிட்டது. உங்களை தேடி உங்கள் ஊரில் என்ற புதிய திட்டத்தை தமிழக அரசு சமீபத்தில் அறிமுகம் செய்தது. இதில் அந்தந்த ஊர் ஆட்சியர்கள் தங்களது மாவட்டத்தில் நடைபெறும் அனைத்து அரசு பணிகள் மற்றும் திட்டங்கள் சரியாக நடைபெறுகின்றதா என்பதை கண்காணிக்க எந்த அறிவிப்பும் இன்றி திடீர் ஆய்வு மேற்கொண்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் திருவள்ளூர் மீஞ்சூர் பகுதிக்கு திடீர் ஆய்விற்கு சென்ற போது அடுத்து அடுத்து நடந்த சம்பவங்கள் தான் இவைகள். இதுக்குள்ளையெல்லாம் யார் வந்து பார்க்க போறாங்க என நினைத்திருப்பார்கள். ஆனால் துடிப்பு மிக்க இளைஞரான கலெக்டர் பிரதாப் அவர்கள் முற்புதருக்குள் புகுந்து போய் அதிரடியாக ஆய்வுகளை மேற்கொண்டுள்ளார். நேர்மையான ஒரு துடிப்பு மிக்க இளைஞர் கலெக்டரானால் என்ன மாற்றங்கள் ஏற்படும் என்பதற்கு இது ஒரு சான்று. இப்படி குழாய தரையோடு தரையா போட்டிருக்கீங்களே, இதுல எப்படி தண்ணி பிடிக்க முடியும்? இதுல குடத்தை வைக்க முடியுமா? யார் கட்டுனா இதை என மக்கள் பக்கம் நின்று யோசித்து சாட்டையை சுழற்றினார் ஆட்சியர்.
எப்படி அவங்க தண்ணி வச்சு குடிப்பாங்க? ரைஸ் பண்ணி பில்லர் வச்சு நீங்க கிளாம்ப் பண்ணிட்டு இங்க தண்ணி இந்த குடம் வச்சோ ஏதோ வச்சு குடிக்கிறதுக்கு
அடுத்து இன்னொரு இடத்திற்கு செல்கின்றார். அங்குள்ள குறைகளை கண்டதும் விசாரிக்கின்றார். அதானி பெயர் வருகின்றது. இளம் கன்று பயம் அறியாது என்பார்கள். உடனே உங்களுக்கு யார் செய்வா? அதானியவா கூப்பிடுவீங்க? தமிழ்நாடு அரசாங்கம் தானே உங்களுக்கு சம்பளம் கொடுக்குது. மக்களிடம் கருத்து கேட்டு தீர்மானம் போடாமல் எப்படி நீங்கள் அனுமதி கொடுத்தீர்கள் என அதிகாரிகளை லெப்ட் ரைட் வாங்கினார் இளம் ஆட்சியர் பிரதாப் அவர்கள். நம்ம அரசாங்க இடத்துல எப்படிங்க கட்ட விட்டீங்க? இந்த மாதிரி பண்ணீங்கன்னா அப்புறம் நடக்கிறதே வேற என இளம் ஆட்சியர் துணிச்சலாக அலறவிட்டதும் அவர்கள் அரண்டு போயினர்.
ஏதாவது ஒரு ஒர்க்கு போல்ட் நட்டுகளை நான் உங்களை சஸ்பெண்ட் பண்ணிடுவேன். யார்கிட்ட பெர்மிஷன் வாங்க பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க? நீ நிப்பாட்ட சொல்லுங்க முதல்ல. அவங்க லெட்டர் முதல்ல கலெக்டருக்கு அனுப்ப சொல்லுங்க. அது அ- திருப்பி நீங்க அதானே கூப்பிடுவீங்களா? என்னப்பா இதெல்லாம் பாக்க செக்ரட்டரி யாரு? பஞ்சாயத்து செக்ரட்டரி. என்ன வேலை பாக்குறீங்க நீங்க? நீங்க அப்புறம் எதுக்கு இருக்கீங்க? எவ்வளவு வருஷமா இருக்கீங்க? என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? பெர்மிஷன் எப்படிங்க கொடுத்தீங்க?
இது நம்ம கூட அவங்களே வந்து பண்ணுவாங்க.
அப்புறம் கொடுக்காம அவங்களே வந்து பண்றதுக்கு எப்படி? யார் லேண்ட் இது? தீர்மானம் வச்சு கொடுத்தீங்களா?
வந்து
தீர்மானம் யாரு கொடுத்தது? தீர்மானம் வந்து பன்னெண்டு பேர்த்தையும் அஜெண்டால கையெழுத்து வாங்கி அதை நோட்டா கொடுத்தீங்களா? அப்புறம் எப்படி தீர்மானம் ரிட்டனா போட்டீங்களா மிஸ்டர்? போடல. இல்ல, ஏன் போடல? நீங்க என்ன பண்றீங்க செக்ரட்டரி?
இல்லை, அவங்க நம்மளை வந்து கேட்க பார்க்கல சார். அவங்க பஞ்சாயத்தில் வந்து கேட்கல சார் எதுவும். அவங்க நமக்கு எதுவும்.
இது மாதிரி நடந்துச்சுன்னா நீங்க அப்புறம் பாத்துக்கோங்க. நான் உங்களை தான் கேட்க முடியும். நீங்க தானே கவர்மெண்ட் கவர்மெண்ட்ல சம்பளம் வாங்குற யார்? நீங்க தானே. நீங்க உங்களை நீங்க தான் பொறுப்பு.
இளம் ஆட்சியரின் இந்த அதிரடி நடவடிக்கைகளை கண்டு அந்த பகுதி மக்கள் சந்தோஷத்தில் நன்றி தெரிவித்தனர்.